காஃபிர்கள் மூமின்கள் வித்தியாசம் இல்லாம மூணு விஷயத்துல நடங்கன்னா, மூணு விஷயம் இருக்குது. அதுல ஈமானுக்கு தான் அந்த விஷயம், ஈமான் இல்லாதவங்ககிட்ட இல்ல. சமமா நடங்க. மூமின்களோடு ஈமான் இல்லாதவர்களோடு சரியாக நடக்க வேண்டும். இந்த மூன்றில் வித்தியாசம் இல்லை என்கிறார்கள் அன்பர்களே. அதில் முதல் விஷயம் வாக்கு கொடுத்தா காப்பாற்றுவது. வாக்கு கொடுத்தா யார்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் காப்பாத்தாங்க. ஈமானே இல்லை, அல்லது அவர் பாவி, அவர் என்ன பாவி தானே, மோசமான ஆளு தானே, அவற்றெல்லாம் வாக்க காப்பாற்றணுமா? இல்லை. ஈமான் இருக்கிறதோ இல்லையோ, அமல் இருக்கிறதோ இல்லையோ, அவர்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் காப்பாற்றணும். அப்ப வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்றுகிற விஷயத்தில் மூமின்கள் மூமின்கள் அல்லாதவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. எல்லோரிடத்திலும் அதில் சரியா நடக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. இதுல நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அவங்க அந்நிய ஆட்கள் தானே, அவங்ககிட்ட நம்ம ஒப்பேத்திக்கிடலாம், ஏமாத்திக்கிடலாம். அனுமதியே இல்லை. யாராக இருந்தாலும், ஈமான் உடையவர்களும் ஈமான் இல்லாதவர்களும், அல்லாஹ்வின் அன்பர்களும் இல்லாதவர்களும், வாக்கு நடந்ததா சரியா இருக்க வேண்டும்.